Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளும் விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, கர்த்தரோடு இருக்கும்போது உன் சூழ்நிலை மாறும். ஆ பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆண்டவரோடு இருக்கும்போது உங்க சூழ்நிலை மாறி போகும். நீங்க இப்போ இருக்கிற சூழ்நிலையில பார்க்கும்போது வாழ்க்கையில ஒரு விரக்தியான, ஒரு ஆசீர்வாதம் குறைஞ்ச, ஒரு நம்பிக்கையை இழந்து போன ஒரு சூழ்நிலை. என்ன பண்ணினாலும் நம்ம வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது இருக்காது. ஏன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு ஆப்போசிட்டா இருக்கலாம். எது எடுத்தாலும் நஷ்டம், எது எடுத்தாலும் வேதனை, என் வாழ்க்கையில ஒரு நன்மையே நடக்கல அப்படிங்கிற ஒரு விரக்தியில் கூட நீங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உங்க சூழ்நிலை கண்டிப்பா மாறும். இது மாறுறதுக்கு நீங்க யாரோட இருக்கணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட இருக்கணும். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட இருக்கிறதுனா என்ன அப்படின்னு சொல்லி தெரியாம நிறைய பேர் என்னன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியல. ஆண்டவரோடு இருக்கிறது அப்படின்னா நம்ம ஆத்மாவும் ஆண்டவருடைய பிணைப்புல இருக்கணும், ஆண்டவரோடு ஒட்டிட்டு இருக்கணும். என்ன நடந்தாலும், அதாவது நீங்க எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், நீங்க தூங்கிட்டு இருந்தா வர உங்க ஆத்மா ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணணும். இதுதான் ஆண்டவரோடு ஒன்றி இருப்பது. ஒவ்வொன்றையும் நீங்க ஆண்டவருக்கு சித்தந்தானா, இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும் நீங்க ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்பவரா மாறுவீங்க. மனுஷன்ட்ட போய் ஆலோசனை கேட்கறது இல்லைங்க, ஆண்டவர்கிட்ட போய் நீங்க ஆலோசனை கேட்பீங்க. இதை நான் பண்ணலாமா ஏசப்பா, என் வாழ்க்கையில இது சரிதானா, நான் பண்ற விஷயங்கள் என் வாழ்க்கையில இது சரிதானா, இது தவறா அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆண்டவர் சமூகத்துல போய் கேட்க ஆரம்பிப்போம். இப்படி நம்ம வாழ்க்கையில அந்த லைஃப் ஸ்டைல் வந்து மாறி போகும். முதல்ல நம்ம செய்யறது பாவம் அப்படின்னு சொல்லி நமக்கு சில டைம் என்னதுல உறுத்துதல், அதாவது அந்த மனசுல தோன்றதே கிடையாது ஆண்டவரை அறியறதுக்கு முன்னாடி. ஆனா ஆண்டவருடைய அன்புக்குள்ள வரும்போது, ஆண்டவரை நேசிக்க தொடங்கின பிறகு, அவர்கிட்ட அன்பு காணிச்ச தொடங்குன பிறகு நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாவங்கள்னாலும் நம்ம மனசுல இது நம்ம பண்றது பாவம் அப்படிங்கிற ஒரு உறுத்தல் வரும்.
இது நம்ம செய்யறது தவறு அப்படின்னு சொல்லி நமக்கு யார் சொல்லி தராமலும் நமக்கு தெரிய வரும். முந்தி தெரிய வரும். ஆனா அது மாமிச ரீதியா நம்ம மனசு அந்த மைண்டு வந்து இது செய்தா தவறு, இது செய்தா தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டு சொல்லுமே தவிர, ஆனா ஆண்டவரை அறிஞ்சு ஆண்டவருடைய ரட்சிப்புக்குள்ள நம்ம வந்த பிறகு ஏதோ ஒரு சின்ன பாவம் செய்தா வர, முந்தியெல்லாம் நமக்கு அது பாவம்னு தெரியாதது, இனி பாவம் செய்யறோம் அப்படின்னு சொல்லி தெரிய வரும். இதுதான் ஆண்டவரோடு ஒன்றி இருப்பது. எனி டைம் வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் தொட கொடுக்க தொடங்குவோம். என்ன விஷயம் நடந்தாலும் ஆண்டவரோடு ஷேர் பண்ண தொடங்குவோம். இப்படியெல்லாம் நம்ம பண்ணும்போது ஆண்டவர் நம்மோட இருப்பாரு. இப்படிங்கும்போது நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்பார்க்கிற சூழ்நிலைகள் சில டைம் வந்து நமக்கு சாதகமா இருக்கிறது இல்லை. ஆனா அந்த சூழ்நிலை சாதகமா இல்லாம இருந்தாலும் ஆண்டவரோடு நம்ம இருக்கும்போது அந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்க அவரால முடியும். ஆமீன், ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில அந்த சூழ்நிலையை பார்த்து நீங்க பயந்து போயிருக்கலாம். இதில் தோத்து போவேனோ, என் வாழ்க்கையில எதுவுமே நல்லது நடக்காதோ, சூழ்நிலை எனக்கு எதிராக இருக்குதே, பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி அந்த சூழ்நிலையை கண்டு, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலையை கண்டு பயந்து நீங்க துவண்டு போய் கூட நீங்க இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் அந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்க வல்லவரா இருக்கிறாரு. இப்ப நீங்க பைபிள்ல
இப்போ பைபிள்ல ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறிய அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதோ நான் புதிய காரியங்களை செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உங்க வாழ்க்கையில உங்க காரியங்களை பார்க்கும்போது உங்க சூழ்நிலைக்கு ஆப்போசிட்டா வர உங்க வாழ்க்கையில சில காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கலாம். ஆனாலும் அந்த காரியங்கள் மேலாகாதபடிக்கு உங்க வாழ்க்கையில அந்த காரியத்தை மாற்றி அமைத்து இதோ புதிய காரியத்தை செய்கிறேன்னு சொல்றாரு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனசு வச்சிட்டாருன்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் மனசு வச்சாருன்னா உங்க வாழ்க்கை எப்பேற்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம். கஷ்டத்தின் மத்தியில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம், வேதனையின் மத்தியில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். ஏதோ ஒரு ஆசீர்வாதம் தரணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறாரு. ஆனா அந்த ஆசீர்வாதத்துக்கு தகுதியே இல்லாத நிலைமையில கூட நீங்க இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும், உங்க வாழ்க்கையை மெருகேத்தணும் அப்படின்னு சொல்லி விரும்பிட்டாருன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. இப்போ பைபிள்ல பாருங்க, மோசே மோசே திக்குவாயுடைய மோசே, அவரால் ஒழுங்கா பேச முடியாது. ஆனா அந்த மோசையை கொண்டு மக்களை வழி நடத்தினார் அல்லவா? இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்திட்டு போனார் அல்லவா? அப்படி ஏதோ ஒரு நோக்கம் உங்களை கொண்டு இருக்குன்னா அந்த நோக்கத்தை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அந்த சூழ்நிலை, அந்த நோக்கம் நிறைவேறாது அப்படிங்கிற மாதிரி உங்க சூழ்நிலை இருந்தா வர அந்த சூழ்நிலையை மாற்றி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை, ஒரு பெரிய அதிசயத்தை செய்ய அவரால முடியும். ஆமேன், ஹல்லேலூயா. அதனால என் வாழ்க்கையில என்னால் பார்க்கும்போது, சூழ்நிலையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி உங்க மனசு குமுறி போய் இருக்கலாம், வேதனையோடு கூட இருக்கலாம், நம்பிக்கை இழந்த அந்த சூழ்நிலையில இருக்கலாம், என் வாழ்க்கையில எதுவுமே நன்மை நடக்காது அப்படிங்கிற ஒரு பயம் கலந்த ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்க சூழ்நிலையை மாற்ற அவரால முடியும். அதுக்கு நீங்க ஆண்டவரோடு ஒன்றி இருக்க வேண்டும். ஆண்டவரோடு இருக்கும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகள், உங்களை பயப்படுத்திட்டு இருக்கிற சூழ்நிலைகள், வேதனைகள் அனைத்தும் மாறி உங்க வாழ்க்கை அற்புதமா மாறும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், அந்த சூழ்நிலையை பார்த்து பயந்த சூழ்நிலையில இருந்து கண்ணீரோட ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அப்பா நீங்க அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அதிசயம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி அப்பா, அதிசயம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க பயப்படுகிற காரியத்துல அந்த சூழ்நிலையை மாற்றி உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய அவரால முடியும். கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.